Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை டவுன் அருள்மிகு ஸ்ரீ விஜய சரஸ்வதி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் கும்பாபிஷேகத்திற்கான திருப்பணி வேலைகளை நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், முன்னாள் மாவட்ட ரோட்டரி ஆளுநர் ஆறுமுக பாண்டியன் அவர்கள் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை டவுன் அருள்மிகு ஸ்ரீ சரஸ்வதி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இருபத்தைந்து மூன்று இருபத்தி ஆறாம் ஆண்டு புதன்கிழமை நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு விஜய சரஸ்வதி திருக்கோவில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று திருப்பணி வேலை துவங்கப்பட்டது.
यजमानभिः तदित्यादि வருணம் தியாயாமி, வருணம் ஆவாஹயாமி, வருணாய நமः ஆசனம் சமர்ப்பயாமி, பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி, கற்பூர நீராஞ்சனம் சந்தர்சயாமி.
இதனை நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் மற்றும் முன்னாள் ரோட்டரி ஆளுநரும் தொழில் அதிபருமான ஆறுமுக பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி திருப்பணிகளை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் கண்ணன் சாஸ்திரி, ஸ்ரீ விஜய சரஸ்வதி ட்ரஸ்ட் நிறுவனர் சேகர், ராஜாமணி மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உச்சி நேரம் உள்ள போட்டுருங்க, போட்டுருங்க.
சமயம் சமயம் சபைக்கார் நிற்கிற மாதிரி பார்க்குறீங்க. யாருமே யாருக்கும் தெரியல.
போமா, மனைவிக்கு பின் மருமகன்.
ஐயா அவ்வளோ மறைக்கூடாது. கொஞ்சம் லைட்டா. ஆ சரி,
அப்படி போட.
போடு, நீ தான் எடுக்கணும்.
போட்டு போட்டு போட்டு.
மே-
மேல லைட்டாங்க பாருங்க. ஓகே.
போட்டோ எடுக்கணும். சுத்தம் பண்ணணும்.
அன்பழி இந்த ஒரு கல்ல எடுக்கணும்.
வைக்கிட்டேன். கையை வச்சு பிடிக்க சொல்லணும்.
ஓம் நமோ வாசுதேவாய ருத்ராய நம தாமிராய ச அருணாய நம சித்தாய ச பகவதே நமோ பராய பீமாய நம அக்ரேவதாய தூரேவதாய நமோ ஹந்தே ஹணேசி நமோ புஷ்பேभ्यो ஹரிகேசே நமஸ்தாராய நம சம்பவே ச வியோபே ச நம சங்கராய மயக்கராய நம சிவாய சிவராய நம தீர்த்தியாய ச பூல்யாய நம பால்யாய ச பால்யா புத்திரனாய சோத்திரனாய நம கார்யாய ச ஆராத்யா ஷட்யாய ச வேண்யாய நம திருத்யாய ச வாக்கியாய ச நம ஹிரண்யா பிரவத்யாய நம கமலாய ஷேணாய ச
வைக்கட்டும். எல்லாம் கை வச்சு பிடிக்க சொல்லி ஒரு பிரச்சனை இல்லை.
மேல முடிச்சா எல்லாம் ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவோம்.
நமஸ்தே புரத்தே நமோ கோஷ்யாய கிருஷ்ணாய
அப்படியே ஒன்று
எல்லாம் கை பிடிங்க.
நம கல்பியாய ச கேஷ்யாய நம காட்யாய
கையை உள்ள ஒரு
சாமி லைட்டை கை பிடிங்க.
கல்பரேஷ்டாய நமோ ஹிருதயான் வேட்யாய நம பாகும் சவ்யாய துஷ்யாய சுத்யா ஹரித்யாய நமோ லோभ्याय சோலभ्याय நம ஓர்மியாய தசோர்மியாய நம பர்ணியாய பரசத்யாய நமோ பகரமா ராஜாதிராஜா பிரதட்ச நமோ யம்பை சமணாத்மகே சமேதா பாகங்கம் கருகுணகுபேராய மகாராஜாய நமஹ.
லைட்டை மூஞ்சி மறைக்கிங்க. ஆ ஓகே.
உள்ள போடு, உள்ள போடு.
சும்மா உடையுதுன்னா
ம்
அம்பாள் ஆசீர்வாதம் என்னைக்கும் உங்களுக்கு இருக்கணும். இந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க பூ- பூர்ணமா ஒத்துழைச்சு எங்களுக்கு சகாயம் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். அடுத்த மேற்கொண்டு இந்த இதுக்கு நீங்க உங்களோட சகாயம் முக்கியமா அது ரொம்ப தேவை.
ம் கையெடு.
அதனால தான் இந்த நிகழ்ச்சிக்கு ஆரம்பமே நீங்க தான் வந்து பண்ண, பெரியவாள்லாம் வந்து பண்ணணும் தான் நான் கேட்டேன். கண்ணன் சாஸ்திரியோட பேர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. மழை காரணமாக நிறைய பேர் வரல அப்படின்னு கூட நான் கேள்விப்பட்டேன். இதே மாதிரி நமக்கு தொடர்ந்து கிளைமேட் நல்லா இருந்ததுன்னா எல்லாரும் ஒத்துழைச்சாங்க. இப்போ இந்த இந்த கும்பாபிஷேகமும் பின்கடந்த கும்பாபிஷேகம் மாதிரி நல்ல முறையாக நடக்கணும். இப்போ நான் உங்க மேற்கொண்டு ஒரு ரெண்டு வார்த்தை பேச சொல்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுடைய அருகே இந்த ஆலயம் அம்பாள் ஸ்ரீ அருந்தரும் சரஸ்வதி அம்பாள். இதனுடைய வரலாறை கேட்ட உடனே எனக்கு ஒரு நிமிடம் செலுத்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பது எண்ணூத்தி முப்பதாம் ஆண்டு இந்த ஆலயத்தை அவருடைய தன்மார்த்தருடைய கூட்டனார் வந்து இந்த ஆலயத்தை கட்டியிருக்கார். ஏன் இந்த ஆலயம் இந்த இடத்துல உருவாக்கப்பட்டது என்றால், நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் தேர் வந்து நிலையத்துக்கு இங்கிருந்து இழுத்துட்டு போகும்போது, தேரோடு இந்த நிலையத்துக்கு இழுத்து போகும்போது அம்பாளுடைய முதல் சக்தி அந்த தேருக்கு பலன் கிடைக்கணும் என்றுதான் இந்த ஆலயத்தை உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு இந்த ஆலயத்துக்கு வந்து இன்னைக்கு நம்ம நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஆண்டு காலமாக இந்த ஆலயம் கம்பீரமாக முன்னேற்றமாக இருந்த அம்பாள் சரஸ்வதி அம்பாள் எல்லாத்துக்கும் அருள் தந்துகிட்டு இருக்கார். கல்வி மெயினாக வந்து இங்க வந்து தன்னுடைய குழந்தையை வந்து மூணு வயது ஆன உடனே பச்சரிசியில் அந்த ஆனா என்ற இடத்தை உருவாக்குவதற்கு இந்த இடம் ஆலயம் உயர்ந்த கல்விக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த இடம் அமைந்திருக்கின்றால், இன்னைக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆண்டு காலங்கும் போது அப்ப எத்தனை பேர் இந்த ஆலயத்திலிருந்து பச்சரிசியிலே கையிட்டு நீங்க உயர்ந்த இடத்துக்கு கலெக்டராக வந்திருக்கலாம், டாக்டராக வந்திருக்கலாம், அது மாதிரி பெரிய பெரிய விஞ்ஞானி வந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாத அம்பாள் இந்த இடத்துல உருவாக்கியிருக்கார்கள். இந்த கும்பாபிஷேகத்தினுடைய இன்னைக்கு இந்த நிகழ்வு நம்மளுடைய இன்னைக்கு ஆர்வப்பாடி அண்ணாச்சியை பொறுத்தளவு இந்த இடத்துல இன்னைக்கு வந்து என்னுடைய முதல் பிள்ளையார் சொல்லி என்னுடைய பங்கல் என்னுடைய காணிக்கையை நீங்கள் முதல் குடிங்கள் என்று சொல்லும்போது எனக்கு நான் ரொம்ப பெருமையாக இருந்தது. அதே மாதிரி எனக்கு குடும்ப என்னுடைய மாமனாருடைய ம- ம- மகளை மேரேஜ் பண்ணியிருக்க அவருக்கு அந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து இன்னைக்கு பேர் போகணும் நிலை போமா என்று எனக்கு பேர் வந்திருக்குது. அது மாதிரி என்னுடைய அண்ணனுடைய என்னுடைய கூட படித்த என்னுடைய அண்ணன் கண்ணன் அவர்கள் எப்படி என்னுடைய குடும்பம் எந்த கோயிலாலும் அண்ணன் கண்ணன் தான் கூப்பிடுவோம். அவங்க வந்து அவருடைய கைராசி நல்லா செஞ்சிருக்கிறார்கள். இது அவருடைய ட்ரஸ்ட்டு அப்படிங்கிறனால இருக்கு. இதனுடைய நிலை அறநிலைத்துறையிலே நிலையில் இருந்தால் அரசாங்கம் எடுத்து இந்த கும்பாபிஷேகத்தை முழுமையாக செலவு எடுத்து மேலே ஒரு டோனர் மூலமாக நடத்திக்கலாம். ஆனால் இது ஒரு ஒரு குடும்ப கோயிலாக இருந்தாலும் அதை என்னுடைய நெல்லையப்பர் கோயிலை நீங்கள் பணி செய்தாலும் இன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற, அதாவது இந்த அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை நீங்கள் கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அவர் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் சரஸ்வதி அம்பாளுடைய அருளும் அவர் நாக்கில் வரக்கூடிய அந்த சரஸ்வதியும் இன்னைக்கு அருமையாக அவருடைய நாட்களை இன்னைக்கு வந்து இந்த கணபதி ஹோமத்தை நடத்தி அதே மாதிரி நாள் செஞ்சிருக்கோம். இந்த நெல்லை பகுதியில் இருக்கிற அனைவரும் இந்த சரஸ்வதி அம்பாளை வணங்கக்கூடிய இடத்தில் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு நானும் ஒரு மா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்னை இன்னைக்கு ஒரு மாநகரத்துடைய மேயராக என்னை தேர்ந்தெடுக்கும் போது நான் என்னமோ இந்த சரஸ்வதி அம்மானுடைய ரதத்தை சுற்றி சுற்றி வந்ததுனால அதனால அவருடைய அருளும் என் மேலே பட்டு முதல்வர் என்னை மேயராக இருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு மாநகரத்துடைய நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கு. நான் படிப்பு கம்மியாக இருந்தாலும் எனக்கு நாக்கு சரஸ்வதி இருக்கிறதுனால் நான் இன்னைக்கு நிர்வாகத்தை நல்லபடியாக நடத்தி வருகிறேன். அதனால இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடக்கும். மாநகராட்சி நிர்வாகம் என்ன சப்போர்ட் பண்ணணுமோ அதை நாங்கள் சப்போர்ட் பண்ணணும். என்னால் இந்த ஆலயத்துக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணுவேன். இந்த கும்பாபிஷேகம் இன்னைக்கு நான் செய்யும் போது எப்படி நாங்கள் அண்ணாச்சி ஆண்டவ பாண்டியன் அன்னைக்குடைய சகோதரர் கோ நெல்லை கோமா அவர்கள் இவங்களை போன்றவர்கள் எங்களுக்கு கும்பாபிஷேகத்துக்கும் அதே மாதிரி வந்து நின்று நாங்கள் நடத்திட்டோம் என்று சொல்லி அம்பாளுடைய அருளும் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும், கல்வி செழிக்கட்டும், அது மாதிரி அனைவரும் படித்து நல்ல இடத்துக்கு வரணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வேதாவளியும் வந்தே வேதாந்தத்தையும் வீசிகிற பாரதி ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ பாரதி மகாசுவாமிகள் ஸ்ரீ ஸ்ரீ வீரசேகர பாரதி மகாசுவாமியுடைய அனுகிரகத்தோடு ஆச்சாரியர்கள் தான் நாங்கள் இந்த கும்பாபிஷேகத்திற்கு எந்திரம் செய்வதற்கு சொர்ணத்தை கொடுத்து வருகிறோம். அவர்களுக்கு இழித்தேன் சொல்கிறார்கள். இந்த நகரத்தில் இப்பொழுது மேலாக்கூடிய என் நண்பர் என்று சொல்லக்கூடிய கிட்டு அவர்கள் என்றென்றும் எல்லா நற்பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த வார்டில் கவுன்சிலராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் காலையில் சென்று அந்த வார்டுடைய பகுதியை பார்ப்பது அவருடைய மிகப்பெரிய வழக்கம். அவருடைய ஒரு அன்பு, மக்களுடைய அன்பால் தான் அவர் இன்று நகரவாசமாய் ஒரு பாண்டியர்கள் சொன்ன மாதிரி நகர தந்தை என்று அவர்கள் ஆகிறார்கள். இங்கு வந்து எல்லோருக்கும் எல்லா செல்வமும் கிடைக்க வேண்டும். மென்மேலும் எங்களுக்கு இந்த கும்பாபிஷேகத்துக்கு தேவையானதை தாங்களும் தங்கள் மூலமாகவும் செய்திட வேண்டும் என்று அனைவரும் அம்பாள் அருள் பெற்று தங்கள் குழந்தைகள் மென்மேலும் எல்லா கலைகளிலும் வெற்றி பெற வேண்டுமாய் அம்பாளை பிரார்த்தித்து அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் சத்குரு சுவாமினா. தனம் தானியம் வசபவத்தை லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு சர்வாயுः முத்து.